الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين فقد قال الله سبحانه عز وجل في كلامه القديم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام صدق الله العظيم الله لا رسول الله صلى الله عليه وسلم أول قلبينه அவர்களுடைய வாக்கியம் நிறைந்த ஒப்பந்திகளின் மீதும் மீதும் எல்லாம் அந்த அத்தாபமே நல்லவர்கள் என்றும் நிறைவாக வாக்கு உண்டாவதாக தானா ஒரு குறிப்பிட்ட ஆயுள் காலத்தை வழங்கி மனிதன் அந்த ஆயுள் காலத்திலே அடுத்த ஒரு வாழ்க்கைக்கான தயாரிப்பை மேற்கொள்ளுமாறு அல்லாஹ் ஆயுள் கொடுத்தான் அறிவுறுத்தி இருக்கிறான் வாழ்க்கை என்பது அடுத்த வாழ்க்கைக்கான ஒரு களம் ஒரு தயாரிப்பு ஒரு பயிற்சியினுடைய இடம் அதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு நாள் போயாக வேண்டும் திருபுராணில நிறைய இடத்துல வருகிறது என்ன பண்ணலாம் அடிக்கடி புறானுடைய வசனங்கள் பார்த்து இருப்போம் தானிய எல்லா ஆத்மாவும் மரண சுவை தேந்தியும் இதுல எல்லா மனிதர்களும் கூட சொல்லல எல்லா ஆன்மாவும் தான் நப்ஸ் சொல்லிட்டு அதாவது உலகத்தில் அல்லாஹுவால் படைக்கப்பட்டு அறிவும் உயிரும் எல்லாம் நிரம்பிய அத்தனை பொருளும் பார்த்தாக வேண்டும் சூரா அர் ரஹ்மான் அத்தியாயத்தில் பிரபலமான வசனம் வருகிறது குண்டு மண் அலைகான் பூமியில் இருக்கக்கூடிய எல்லாரும் சனாவாக வேண்டும் எல்லாரும் மௌத்தாகணும் குண்டு மண் அலைகா பான் பொதுவாக கபிரிஸ்தான்களில் அல்லது அடுக்கு ஸ்தலங்களில் எங்கெல்லாம் சில இடங்கள்ல கல் விட்டு வைப்பாங்களோ அவங்க தலைக்கு பக்கத்துல ஒரு சின்ன கல் வச்சு அதுல அடையாளம் எல்லாம் வைப்பாங்களோ அங்கெல்லாம் இந்த ஆயத்தை தான் எழுதுவாங்க சூறா அரகமான பூமியில் இருக்கிற எல்லாரும் மௌத்தாக்கு ஆக வேண்டும் குண்டுமண் இதான் அந்த கல்லுல எழுதி வைப்பான் தாயத்து இறங்கினப்போ அதுக்கு முதல்ல வடக்குகளுக்கெல்லாம் வந்து ஒரு சந்தோஷம் இருந்தது என்னன்னா பரவாயில்ல பூமியில் இருக்கிற எல்லாரும் மூத்தா போயிடுவாங்க நமக்கெல்லாம் மௌத்து இல்லை

அதாவது பூமியில உள்ளவங்க எல்லாரும் மூத்தாகும் வானத்தில உள்ள எல்லாரும் மூத்தாக உலகத்துக்கே எல்லாருடைய மரணத்தை தீர்மானிக்கிறேன் நீங்களும் மௌத்தாகுங்கள் என்று அல்லா சொல்லிவிடுவான் என்று வருகிறது வரிசையாக எல்லா வழக்குகளும் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே அந்த வார்த்தையை அல்லாஹு திருக்குறான் இந்த நாளில் அரசாட்சி என்பது இந்த நாளில் அதிகாரம் என்பது யாருக்கு சொந்தம் அதைக்கு ஆடக்கூடிய ஒரே இறைவனான அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தம் என்று அல்லாஹ் சொல்லுவார் என்று வருகிறது அன்பானவர்களே குரானில் மரணம் குறித்து விரைவாக எல்லாருமே போய் சேர வேண்டும் என்பதை குறித்து பல்வேறு செய்திகள் வருகிறது எல்லாரும் சொல்லக்கூடிய வசனங்கள் முதல் வசனம் என்ன பண்ண இப்ப வசனம் எல்லாரும் போயாகும் இன்னொரு இடத்துல சுகத்தில் ஜும்மாவில எல்லாம் சொல்லுகிறார் நீங்கள் இரண்டு இரண்டு ஓடுகிறீர்கள் அந்த மரணம் உங்களை பிடித்தே தீரும்

உறுதிவான முறையில் ஒரு பலம் முறையில் முறையிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய கோட்டை புத்தகங்களுக்குள்ள நீங்கள் குடியிருந்தாலும் சரியே மௌத்து உங்களை வந்து பிடித்தே தீரும் சொன்னோம் அது ஒரு இடத்தில் விரட்டோடினாலும் பிடித்துவிடும் நீங்கள் கோட்டை புத்தகத்திலே போய் குடியிருந்தாலும் பிடித்துவிடும் இப்படி நிறைய இடங்கள்ல தப்ப என்பதை சொல்ல வசனங்கள் இந்த மாதிரி குரான்ல ஏராளமான வசனங்கள் அந்த மரணத்தை பொறுத்தவரை மனிதன் அவ்வளவு சீக்கிரமாக யாரும் அதை விரும்புவதில்லை விரும்பி ஏற்பதில்லை ஆனாலும் விரும்பி ஏற்க மாட்டான் என்கிற காரணத்தால் இறைவன் அதை வலுக்கட்டாயமாக தருகிறான் அந்த மரணத்திற்கு முன்னால் சில அடையாளங்களை அல்லாது தருவது அடையாளங்கள்ல உடல் நலம் ஒரு முக்கியமான அடையாளம் நடை ஏற்படுவது ஒரு முக்கியமான அடையாளம் பெரிதாகி அவர்களுக்கு குழந்தைகள் உருவானால் அதாவது பேரன் பேத்திகள் உருவானால் அடுத்த தலைமுறை உருவானால் அது ஒரு அடையாளம் உடல் திரும்ப திரும்ப பலவீனத்திற்கு பழகி போய்விட்டது என்று சொன்னால் அது ஒரு அடையாளம் இப்படி நிறைய அடையாளங்களை தருகிறார் அந்த அடையாளங்களுக்கு பார்க்கிற போது சுதாரித்துக் கொண்டு இறைவனை நெருங்குகிற வேலையை செய்தால் எல்லாரும் கற்பிக்கலாம் எனவே வாழ்வுக்கும் மரணத்திற்கும் இடையிலே உள்ள ஒரு பெரிய பயிற்சி பலம் போல வாழக்கூடிய ஒரு சின்ன வாழ்க்கை ஒரு அறுபது எழுபது ஆண்டு காலம் அதிக நிறைய வீணாக இருந்தாலும் கூட இனி வரும் காலத்தை அதன் அருமையை புரிந்து கொண்டு நல்ல அமல்கள் செய்து இந்த இன்மையின் மூலமாக மருமையையும் வெற்றிக்குரியதாக ஆகி அல்லாத நெருக்கத்தையும் அடைய அவர்களோடு சுகுனத்தில் இருக்கக்கூடிய நற்பேற்றையும் அதற்கு தயாராக வேண்டும் அல்ல நமக்கு அதற்கு தோப்பையும் செய்வான سبحان ربك رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين سبحان الله ربي سبحانك اللهم وبحمدك وأشهد أن لا إله إلا أنت أستغفرك ونتوب إليه صلى الله على محمد صلى الله Allah